நேர்களுக்கு இனிய வணக்கம் சிம்மம் ராசிக்கார நேர்களுக்கு பொதுவாவே சிம்மம் ராசின்னு எடுத்துக்கிட்டா சிறப்பான ராசின்னு சொல்றான் என்னமா நீ சிறப்பான ராசின்னு காமெடி பண்றீங்களான்னு சொல்றீங்களா இல்லீங்க உங்களுடைய குணம் மாதிரியே வரக்கூடிய நாள்கள்ல உங்களுடைய வாழ்க்கையும் நிம்மதியா சிறப்பா இருக்க போகுதுங்க நீங்க நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் காணல் நீரா கரைய போகுதுங்க பொதுவாவே சிம்மம் ராசிக்காரங்கன்னா உதவீனு யாராவது தங்கிட்ட வந்து நின்னாங்கன்னா தான் உயிரை கூட கொடுப்பாங்க பண விஷயமா இருந்தாலும் சரி ஒரு செயலை முடிவெடுக்க வேண்டிய விஷயமா இருந்தாலும் சரி எல்லா விஷயத்துக்கும் மத்தவங்களுக்குன்னு வரும்போது தெளிவா நிதானமா முடிவெடுத்து ஒரு கருத்தை சொல்லுவாங்க இதுதாங்க சிம்ம ராசிக்காரங்க நாள் வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்க படாத கஷ்டங்கள் இல்ல படாத துயரங்கள் இல்ல அத்தனை பிரச்சனை இவங்க வாழ்க்கையில அந்த பிரச்சனை எல்லாம் இனி வரக்கூடிய காலகட்டத்துல காணல் நீரா கரைய போகுதுங்க உங்க வாழ்க்கையே தழகீலா மாற போகுதுங்க உங்க எண்ணம் போலவே உங்க வாழ்க்கையும் வரக்கூடிய காலத்துல சிறப்பா இறக்க போகுதுங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி எல்லாம் நன்மைக்கே நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் சிம்மம் ராசிக்காரங்க பொதுவாவே நீங்க ஒவ்வொரு நாளும் மத்தவங்களுக்காக எல்லா காரியத்தையும் செஞ்சு கொடுப்பீங்க உதவின்னு வந்து நிக்கிறவங்களுக்கு உதவ மாட்டேங்கிற அந்த பதில சொல்ல மாட்டீங்க எப்பாடு பட்டாவது உதவி செஞ்சிருவீங்க அந்த அளவுக்கு சிறப்பான குணம் கொண்டவங்க தாங்க சிம்ம ராசிக்காரங்க சிம்ம ராசிக்காரங்கன்னு எடுத்துக்கிட்டா பொதுவாவே தலைமை பண்புல இருக்கும் ஆசைப்படுவீங்க தலைமை பண்பு சிறப்பா செய்வீங்க ஒரு குடும்பத்தை நிர்வாகம் செய்யற பொறுப்பா இருந்தாலும் சரி ஒரு நிர்வாகத்தை நிர்வாகம் செய்யற பொறுப்பா இருந்தாலும் சரி சிம்மம் ராசிக்காரங்களை கொடுத்துட்டா வச்சுக்கோங்க அவங்க அந்த பொறுப்புல மிகவும் தெளிவா சிறப்பா செய்வாங்க அவங்க தலைமை பண்புக்கு ஒத்த தான் சிம்மம் ராசிக்காரங்களை சொல்லலாம் சிம்மம் ராசிக்காரங்க குடிச வீட்டுல தலைவரா கூட இருப்பாங்க பெரிய மாடி அரண்மனையில போய் வேலை செய்யற தொழிலாளியா இருக்கிறதுக்கு ஆசைப்பட மாட்டாங்க தலைமை பண்பை சிறப்பா செய்யணும் சின்ன வீடா இருந்தாலும் நான் தான் தலைமை பண்பை ஏத்துக்குவேன் நான் தான் நிர்வாகம் ஒரு சிறப்பான குணம் கொண்டவங்க தாங்க சிம்மம் ராசிக்காரங்க வரக்கூடிய காலங்கள்ல சிம்மம் ராசிக்காரங்களுக்கு மிகவும் சிறப்பும் அற்புதங்களும் நடக்க போகுதுங்க இந்த சிறப்புகளையும் அற்புதங்களையும் யாராலையும் எவராலையும் தடுக்க முடியாதுங்க இது உங்களுக்கு முருகர் எடுத்த முடிவுங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் சிம்மம் ராசிக்காரங்களே நீங்க எத்தனை பேருக்கு எத்தனை நல்லது செஞ்சாலும் இரவுல நிம்மதியா உங்களுக்கு தூக்க வராது ஆனா உங்க வாழ்க்கையில பயங்கரமான கஷ்டங்கள் பல பிரச்சனைகள் பல இன்னல்கள் விளையாடிட்டுதாங்க இருக்கும் மற்றவங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டுனாலும் நீங்க அடிமேல அடி வாங்கி மேல எந்திரிச்சு வந்துகிட்டே இருப்பீங்க உங்களை கஷ்டப்படுத்துனெல்லாம் கூட யோசிப்பா என்னடா இது நம்ம எவ்வளவு இவனை பழி வாங்கினாலும் இவன் மீண்டும் மீண்டும் எந்திரிச்சு எந்திரிச்சு வந்துறானே நம்ம இவன் என்னடா பண்றது அப்படின்னு நினைப்பாங்க நீங்க ஒரு உங்களை வந்து தூக்கி எரிஞ்சாலும் விருட்சமா முளைப்பீங்க அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவங்க தாங்க நீங்க உங்க வாழ்க்கையும் அதே மாதிரி சிறப்பா அமோகமா இருக்குங்க அற்புதமாகவும் ஆரோக்கியமாகவும் இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்க வாழ்க்கை இருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கை இந்த சிம்மம் ராசியில இருக்கிற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மகம் பூரம் உத்திரம் ஒன்னாம் பாதம் இந்த ராசி இந்த நட்சத்திர நட்சத்திரங்கள்லாம் சேர்ந்தவங்க தான் சிம்மம் ராசியில அட அடக்கப்படுறாங்க கிரகநிலைன்னு பார்த்தாங்கன்னா தன வாக்கு குடும்பஸ்தானத்துல கேதுங்க சுகஸ்தானத்துல புதன் பஞ்சமஸ்தானத்துல சூரியன் ரோகஸ்தானத்துல சுக்கரன் கலத்திரஸ்தானத்துல சனி அஷ்டமஸ்தானத்துல ராகு தொழில் ஸ்தானத்துல குரு செவ்வாய் என கிரக நிலை இருக்குதுங்க பொதுவாவே சிம்மம் ராசினா மிகவும் அற்புதமான ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க அந்த அளவுக்கு அற்புதமான குணம் தாய போல எல்லாரையும் வழிநடத்தக்கூடியவங்க எல்லார் மேலையும் பாச வைக்க கூடியவங்க சிம்மம் ராசிக்காரங்க இந்த இந்த வருஷம் சிம்மம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா பண வரத்து அதிகமா வரப்போகுதுங்க கையில பணம் குவிய போகுதுங்க இதுநாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த கடன் பிரச்சினையெல்லாம் நீங்கி கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொரு நபர்களும் குழந்தைங்க இருந்து அப்பா அம்மா மனைவி எல்லாருமே உங்களுடைய கிட்ட அன்பு பாராட்டி பாசத்தோட நடந்துக்குவாங்க நீங்க வேலை செய்யும் பணியிடத்துல இருக்கிற சக ஊழியர்கள் எல்லாரும் உங்களுடைய உங்களுக்கு ஒத்துழைப்பும் ஆதரவும் தருவாங்க உங்களுடைய மனச முழுமையா புரிஞ்சுக்குவாங்க நீங்க நாள் வரைக்கும் எதிர்பார்த்த விஷயம்னு பாத்தீங்கன்னா அன்பு ஒண்ணுக்காக தாங்க நீங்க ஏங்கி இருப்பீங்க அது ஒண்ணு கிடைக்காம நீங்க ஒவ்வொரு நாளும் இரவும் தூக்கம் இல்லாம கஷ்டப்பட்டிருப்பீங்க அந்த அன்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க வரமா கிடைக்க போகுதுங்க நீங்க எதிர்பார்த்த அனைத்து காரியங்களும் எதிர்பார்த்தபடி எதிர்பார்த்த நேரத்துல நடக்க போகுதுங்க நீங்க கண்ட கனவெல்லாம் நெஜமாக போகுதுங்க திருமணம் ஆகாத சிம்மம் ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்துல திருமண தடை நீங்கி திருமணம் ஆக போகுதுங்க சும்மா சொல்லலைங்க கண்டிப்பா நடக்குங்க அதுவும் உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணையா கரம் கோர்க்க போறீங்க திருமணமாகி குழந்தை இல்லாமல் தத்தளிக்கும் தம்பதிகளுக்கு முருகரே குழந்தையா வந்து பறக்க போறாருங்க பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய சொத்துக்கள் எல்லாம் உங்கள் கையில வந்து சேர போகுதுங்க வீண் விவாதங்கள்ல இது நாள் வரைக்கும் சண்டை சச்சரவுனால நீங்க பல பிரச்சனைகளுக்கு இன்னல்களுக்கு ஆளாகி கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டுட்டு வந்திருப்பீங்க அந்த பிரச்சனையிலிருந்து காணல் நீரா நீங்க நிம்மதியா இருப்பீங்க இனி வரக்கூடிய காலகட்டத்துல நிம்மதியான உறக்கம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க இது யாருனாலையும் எவனாலையும் தடுக்க முடியாதுங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இதனால் வரைக்கும் இருந்த கடன் பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்க கையில பணம் செல்வம் வந்து விளையாட போகுதுங்க நீங்கள் நாலு பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கி கொண்டிருந்த காலம் போய் நீங்கள் நாலு பேர்த்துக்கு பணத்தை அள்ளி கடனாக தரக்கூடிய காலம் வந்துருச்சுங்க இந்த நிலையை யாராலும் மாற்ற முடியாதுங்க அது மட்டும் இல்லைங்க நீங்கள் ரொம்ப நாளாக வழக்கில் இழுவையில் இருந்த வழக்குகளில் வெற்றி பெற போறீங்க உங்கள் சைடு நல்ல தீர்ப்பாக வரப்போகுதுங்க அது மட்டும் இல்லைங்க நீங்கள் புதிய நபர்கள் மூலம் புதிய நண்பர்கள் மூலம் புதிய சந்திக்கும் நபர்களின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களும் அற்புதங்களும் சுவாரஸ்யங்களும் உங்க வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தம் உள்ளதா கிடைக்க போகுதுங்க நீங்களே எதிர்பாராத அனைத்து காரியங்களும் நல்ல விதமா நடந்து முடிக்குங்க இதனால் வரைக்கும் நீங்க செய்ய வேண்டிய செயல்ல இருந்த எல்லாம் நீங்கி தடங்கள் இல்லாம நீங்க செய்ய வேண்டிய செயல் செய்ய வேண்டிய பணி முடிவெடுக்க வேண்டிய முடிவுகள் எல்லாமே சரியா தங்குதடையின்றி குறித்த நேரத்துல சொ சொன்ன வேலையை செஞ்சு முடிப்பீங்க மனத்துல இருந்த குழப்பமெல்லாம் நீங்கி மனசுல ஒரு தெளிவு பிறக்கும் இத பண்ணலாமா அதை பண்ணலாமா இவங்க கூட பேசலாமா அவங்க கூட பேசலாமா இதை நான் என்னதான் முடிவு பண்றது நான் யாரு சொத்தையும் அழிக்கல யார் குடும்பத்துக்கும் துரோகம் பண்ணல எந்த ஒரு தப்புமே பண்ணல அப்புறம் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டத்தை குடுத்தீங்க நான் என்ன தப்பு பண்ண ராசில பிறந்த நீங்க தன்னம்பிக்கைக்கு பேர் போனவங்க எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி முன் வச்ச கால பின் வைக்காம வெற்றியை நோக்கி பயணிக்க தாங்க சிம்மம் ராசிக்காரங்க காரிய ஜெயம் என்பதுல வல்லவங்க தாங்க நீங்க உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிகவும் அற்புதமாகவும் சிறப்பாகவும் இருக்க போகுதுங்க இதை யாராலையும் எவராலையுமே தடுக்கவே முடியாதுங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி நல்லதே நடக்கும் நல்லதும் மட்டும்தாங்க நடக்கும் உங்க ராசிக்கு சந்திரன் அஞ்சாவது வீட்டுல நிக்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு பறக்குதுங்க அடிப்படை வசதி வாய்ப்புகள்லாம் எல்லாம் பெருக்க போகுதுங்க வருமானத்தை உயர்த்த அதிகமா உழைக்க போறீங்க உங்களுடைய வாழ்க்கையில என்னி டைம் நீங்க பிஸியாவே இருக்க போறீங்க ஆனா உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பா கிடைக்கிங்க சிம்ம ராசிக்காரங்களே புதிய முடிவுகள் புதிய சிந்தனைகள் எல்லாம் உங்க மனசுல எழுந்து எழுந்திருக்கும் அதையெல்லாம் செயல்படுத்த முயற்சி பண்ணுங்க கண்டிப்பா உங்க மனதில் வரும் அனைத்து எண்ணங்களுமே உங்க வாழ்க்கைக்கு வெற்றி படிகட்டாதாங்க இருக்கும் தோல்விக்கு இடமே கிடையாதுங்க நீ இருந்தாலும் எந்த ஒரு முடிவா இருந்தாலும் ஒண்ணுக்கு ரெண்டு முறை யோசிச்சு நிதானமா சரியா அந்த முடிவை எடுங்க கண்டிப்பா அந்த முடிவுல உங்களுக்கு வெற்றி மட்டும்தாங்க தோல்விக்கு இடமே கிடையாதுங்க நீங்க எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் செய்யல முடிவை எடுத்தாலும் முருகர மனதார வணங்கிட்டு செய்யுங்க கண்டிப்பா அந்த செயல்ல வெற்றி கிடைக்குங்க சிம்மம் ராசிக்காரங்களே கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி வரப்போகுதுங்க அது மட்டும் இல்லைங்க இதனால் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் காணல் நீரா கரைஞ்சு போக போகுது உங்க வாழ்க்கையில அற்புதங்களும் அமோகமா நடக்க போகுதுங்க இதை யாராலையுமே தடுக்கவே முடியாதுங்க உங்க வாழ்க்கை அந்த அளவுக்கு சிறப்பாகவும் அம்சமாகவும் இருக்க போகுதுங்க போகுதுங்களுக்கு பண்ண நல்லதெல்லாமே உங்களுக்கு நல்லதா வரப்போகுதுங்க உதவி எதிர்பார்த்து மத்தவங்களுக்கு உதவி செஞ்சிருக்க மாட்டீங்க கடவுள் நீங்க பண்ற உதவிக்கு பார்த்து உங்களுக்கு நல்லதே நடக்க உங்க வாழ்க்கையில நடத்த போறாரு உங்களுடைய தனிமை பண்புக்கு ஏத்த மாதிரி உங்களோட தன்னம்பிக்கை ஏத்த மாதிரி உங்க வாழ்க்கையவே முருகர் மாத்த போறாருங்க மென்மேலும் சிம்மம் ராசிக்காரங்களே உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கணும்னா உணவு இல்லாம கஷ்டப்படுத்துற ஏழை குழந்தைகளுக்கு உணவு படி கல்வி படிக்க இருக்கிற செலவை ஏத்துக்குங்க உங்களுடைய வாழ்க்கை மிகவும் அமோதமாகவும் பிரமாதமாகவும் அற்புதமாகவும் இருக்குங்க அது மட்டும் இல்லைங்க உங்க கையில செல்வ மழை வந்து விளையாட போகுதுங்க நீங்க நாலஞ்சு பேருக்கு கடன் கொடுத்து அவங்கள முன்னேற்ற போறீங்க எதுநாள் வரைக்கும் கடன் வாங்கின காலம் போய் கடன் குடுக்கிற காலம் வந்துருச்சு என்னம்மா நீயே சும்மா அந்த நல்லது நடக்குது இந்த நல்லது நடக்குதுன்னு சொல்லாதீங்க கண்டிப்பா சிம்மம் ராசிக்காரங்களே உங்க வாழ்க்கைல நீங்க மகுடம் சூட போற காலகட்டம் நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கிடைச்சிருச்சுங்க உங்க மகுடத்தை யாராலையுமே பறிக்கவே முடியாதுங்க முருகர் உங்களுக்காக உங்கள் தலையில் சூடிய மகுடத்தை அழிக்க எவராலும் யாராலும் முடியாது உங்க வாழ்க்கை அமோகமா அற்புதமா இருக்கும் முருகர மனதார வேண்டிக்கிட்டு எந்த செயலையா செய்யுங்க இறங்கி செய்யுங்க கண்டிப்பா அந்த செயல்ல வெற்றி மட்டும்தாங்க உங்களுடைய குழந்தைங்கனால உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்க போகுது உங்களுடைய காதல் மனைவினால உங்க உங்க இல்லத்துல அன்பு பாராட்டு மகிழ்ச்சி சந்தோஷ வெள்ளம் விளையாட போகுதுங்க உன் குழந்தைங்கனால உங்களுக்கு கிடைச்ச நல்ல பேரு அவங்களால ஏத்துக்கவே முடியாது நம்ம நீங்க இதனால வரைக்கும் உங்க மேல உங்களை வந்து எப்படி சொல்றது உங்க அப்பா அம்மா கூட சொல்லுவாங்க விட பேத்து குழந்தைங்கனால எங்களுக்கு எவ்வளவு நல்ல பேர் தெரியுமா உங்க அப்பா அங்க அம்மாவே உங்களுக்கு அந்த அளவுக்கு உங்க குழந்தைங்களால நல்ல பேரு உங்களுக்கு காதுல வந்து தேன் வந்து பாயும் உங்க காதுல அந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்க இதனால் வரைக்கும் நீங்க வருத்தப்பட்டு இருந்திருப்பீங்க என்னன்னா இது நம்ம குழந்தைங்க நம்ம சொல்றத கேட்கறது இல்ல எனி டைம் போனு டிவின்னே பாக்குறாங்களே இவங்களோட கல்வி நிலை எப்படி இருக்குன்னு தெரியலையே நம்ம தான் நல்லபடியா படிக்காம ஏதோ படிச்சோம் ஏதோ வாழ்க்கைன்னு ஓட்டிக்கிட்டு இருக்கோம் நம்ம குழந்தைங்களோட வாழ்க்கை காலகட்டத்துல வரக்கூடிய காலம் கட்டம் வேற போட்டி போட்டியிடும் காலகட்டம் ஆயிடுச்சு அனைத்து குழந்தைங்களும் படிக்கிறாங்க என் குழந்தை இந்த உலகத்துல எப்படி முன்னேறி பெரிய இடத்துக்கு வருவா அப்படின்னு வேதனைப்பட்டுட்டு இருந்தீங்க உங்க வேதனைக்கு எல்லாமே முடிவு வந்துருச்சுங்க நீங்க யார் மேல் யார நினைச்சு வருத்தப்பட்டீங்களோ அந்த குழந்தைங்களே காலத்துக்கு ஏத்த மாதிரி நல்லபடியா படிவு மட்டும் இல்லைங்க தனித்திறமையிலையும் சிறந்து வழங்கி உங்களுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுத்துட்டாங்க இதுக்கு உதாரணம் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுடைய நம்பிக்கையும் கடவுள் மேல வச்சு நம்பிக்கை தாங்க காரணம் முருகர் தாங்க உங்களுக்கு எங்க வாழ்க்கையே தலகிலா மாத்திட்டுறாருங்க முருகரை மனசார வேண்டி செய்யுங்க ஒவ்வொரு நொடியும் மூச்சு காத்து விடும் பொழுது கூட முருகனை வேண்டிக்கொள்ளுங்கள் மூச்சு காற்று நிற்கும் நிலைமையில் கூட முருகன் உங்கள் உயிரை வந்து காத்து நிற்பார் ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தாங்க நடக்குங்க வாழ்க்கையில சிம்மம் ராசிக்காரங்களே நீங்க இது நாள் வரைக்கும் கண்ணீர் சிந்தன வாழ்க்கை போய் சந்தோஷப்படுற வாழ்க்கை வந்துருச்சுங்க இது நாள் வரைக்கும் உங்க இல்லத்துல தடைபட்டு இருந்த திருமண நிகழ்ச்சிகள் எல்லாம் தடை இல்லாமல் நடக்க போகுது சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க போகுதுங்க புதிய வீடு கட்டாதவங்க புதுமையா வீடு கட்டுறது திட்டமிட்டு உங்க ஆசைப்படி உங்க சொந்த ஊர்லயே நிலம் வாங்கி வீடு கட்டி சந்தோஷமா இருப்பீங்க புதிய தொழில் தொடங்கணும்னு நினைச்சிருந்துருப்பீங்க சில பல தடங்கள்னால அந்த தொழில் நின்று இருக்கும் இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க நினைச்ச மாதிரியே அந்த தொழில தொடங்கி வாழ்க்கையில சிறப்பாகவும் அமோகமாகவும் இருக்க போறீங்க அது மட்டும் இல்லைங்க ஷேர் மார்க்கெட் துறையில வேலை செய்யறவங்களுக்கு லாபம் அதிகமா கிடைக்க போகுதுங்க அது மட்டும் இல்லைங்க உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் அதிக அளவு நடக்க போகுதுங்க புதிய நபர்களினால உங்களோட வாழ்க்கை அமோகமா சிறப்பா இருக்க போகுதுங்க அது மட்டும் இல்லைங்க நிறைய அற்புதங்கள் நீங்களே நினைச்சு பார்க்க முடியாத அற்புதங்கள் நடக்க போகுது எதிர்பாராத நபரை சந்திக்க போறீங்க நீங்க யாரும் நினைச்சு எண்ணி எண்ணி ஒவ்வொரு நாளும் தவிச்சிட்டு இருந்தீங்களோ அந்த நபர் ஒருவர் உங்க அப்பா அம்மாவ இருக்கலாம் சின்ன வயசுல பிரிஞ்சு போன உங்க தங்க தங்கச்சியா இருக்கலாம் உங்க உற்சார் ஒருவனா இருக்கலாம் ஒரு தோழன் தோளங்களா இருக்கலாங்க அது மட்டும் இல்லைங்க உங்கள் அதல் மனைவி கணவன் வேணாலும் இருக்கலாம் எல்லாருமே உங்க கைய வந்து கோர்க்க போறாங்க உங்க வாழ்க்கையே அமோகமாகவும் சிறப்பாகவும் அற்புதமாகவும் இருக்க போகுதுங்க இதை யாராலையும் எவனாலையும் தடுக்கவே முடியாதுங்க உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் நடக்க உங்கள் வீட்டுக்கு அருகிலுள்ள முருகன் இல்ல முருகர் தங்கி இருக்கும் இல்லமான ஆறுபடை வீடுங்க சிவன்மலை பழனிமலை அது மாதிரி ஏதோ ஒரு ஆலயத்திற்கு சென்று முருகனிடம் உங்கள் குறைகளை மனதார கூறிவாருங்கள் உங்கள் குறைகள் அனைத்தும் காணல் நீரை கரைந்துவிடும் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்